கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த வீடியோவை பார்த்ததில் மூணு இளைஞர்கள் சன்னிதானத்தில் யாரும் இல்லாத நேரத்தில் பூஜை கூடையுடன் கோயிலுக்குள் செல்கிறார்கள். அந்த நேரத்தில் சக்தி கோவிலுக்குள் செல்லும் பொழுது அந்த இரண்டு இளைஞர்களும் பதுங்கி பதுங்கி வெளியே ஓடுவது துல்லியமாகவே தெரிகிறது. சக்தியின் கணவர் திரு சிவா கொடுத்த இந்த வீடியோவின் அடிப்படையில் சக்தியின் மீது எந்த குற்றமும் இல்லை என்று தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இந்த வீடியோவில் இருக்கும் மூவரையும் உடனடியாக போலீஸ் விசாரிக்க வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிடுகிறது. இந்த வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சக்திக்காக அவரது கணவர் சிவா கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் இதில் இருக்கும் உண்மைத்தன்மையை ஆராய்ந்ததில் சக்தி மீது எந்த குற்றமும் இல்லை என்று நிரூபணமாகிறது. இந்த வழக்கை பொறுத்தவரை சக்தியை விடுதலை செய்து அவரை நிரபராதி என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது. அதே சமயம் இந்த வீடியோவில் காட்டப்பட்ட மூவரையும் தனிப்படை அமைத்து உடனடியாக கைது செய்து போலீஸ் விசாரிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. இந்த வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட சிலைகளை அரசின் உரிய பாதுகாப்போடு அதே கோவிலில் மீண்டும் ஒப்படைக்க வேண்டும் என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை சார். எங்க என்னோட வாழ்க்கை இதோட முடிஞ்சிரும், இனிமே என்னோட அம்மாவையும் உங்களெல்லாம் பார்க்கவே முடியாதோன்னு நினைச்சேன். ரொம்ப நன்றி சார்.
இனிமே உன் வாழ்க்கையில எப்பவும் நீ அழக்கூடாது. நான் தான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னை மன்னிச்சிரு சக்தி.
சார், நீங்க எதுக்காக சார் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? என்னால தானே சார் நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க. அதுக்காக நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
இல்ல சக்தி, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு காரணமே வேற. டெண்டர் விஷயத்துல நான் உன்னை நம்பாம ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிட்டேன். நம்ம வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் உன்னை தப்பா பேசிட்டேன். நீ தான் அப்படி செஞ்சேன்னு மற்றவங்க நம்பியிருக்கலாம், ஆனா நான் அப்படி நம்பியிருக்க கூடாது. அந்த நேரத்துல அவங்க கூட சேர்ந்து நானும் நீ தான் பண்ணியிருப்பேன்னு நம்பிட்டேன். உன்னை புரிஞ்சிக்கவே இல்லை சக்தி. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த குற்ற உணர்ச்சியில என்னால நார்மலா இருக்க முடியல. அதனால தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு சக்தி.
ப்ளீஸ் சார், நீங்க தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்க எப்பவுமே என்கிட்ட மன்னிப்பு கேட்க கூடாது. நீங்க என்னைக்குமே யாரையுமே கஷ்டப்படுத்தி பார்க்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட நீங்களா சார் என்ன கஷ்டப்படுத்தி இருப்பீங்க?
இல்ல சக்தி, நீ இப்படி பேசுறது உன்னோட பெருந்தன்மை. நீ என்னதான் சொன்னாலும் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணேன்னு என்னோட மனசாட்சிக்கு தெரியும். அதை நான் இப்பதான் ரியலைஸ் பண்றேன்.
நான் மட்டும் என்ன சார், நான் உங்க வாழ்க்கைக்குள்ள வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் உங்களுக்கு சிரமத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்படிலாம் இல்லை சக்தி, எந்த சுச்சுவேஷன்லையும் எப்பவும் நான் உன் கூடவே இருப்பேன். இப்போ கூட உன்னை வெளியே எடுக்கிறதுக்காக நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனா இப்போ உன் மேல எந்த தப்பு இல்லைன்னு நீ நிரபராதுன்னு நிரூபிச்சு வெளியே கூட்டிட்டு வந்துட்ட. எனக்கு இதுக்கு மேல இந்த உலகத்துல எதுவுமே தேவையில்லை சக்தி. என் மேல இவ்வளோ மரியாதையும் இவ்வளோ காதலும் வச்சிருக்க, அப்புறம் ஏன் டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்து என்னை விட்டு போனேன்னு எனக்கு நல்லா தெரியும் சக்தி. ஆனா நான் இப்போ அதை பத்தி உங்ககிட்ட பேசவே மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். நான் ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட இதை கேட்பேன், நீ இல்லைன்னு பதில் சொல்லி அதை என்கிட்ட இருந்து மறைச்சிருவேன். ஆனா என் மனசுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கொட்ட தான் போறேன். உன்னை தனியா சந்திச்சு என்னோட மனசுல இருக்கிற எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்ல தான் போறேன்.
என்னாச்சு சார்? எதுவும் பேசாம எதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சக்தி, உன்னை ஜெயிலேருந்து வெளியே கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் நானா இருக்கேன். என்னால் இப்போதான் நிம்மதியாக இருக்க முடியுது.
அவர் உயிரை பணைய வச்சு நம்மளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காரு. இவரை மாதிரி ஒருத்தர் எனக்கு புருஷனா அமைஞ்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா அவர் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. என் மேல எவ்வளோ அன்பா இருக்கிற சிவா சார் ஏன் அனிதா அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாருன்னு இப்ப வரைக்கும் எனக்கு தெரியலையே.
நாம ஒண்ணு நினைச்சா நம்மளை சுத்தி எல்லாமே வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்க. சீதாவை மட்டும் இந்நேரம் போட்டு தள்ளி இருந்தா இந்நேரம் அவளுக்கு காரியம் பண்ண வேண்டியதா இருந்திருக்கும். ஆனா அந்த திவ்யா எல்லாத்தையுமே கெடுத்து வச்சிட்டா. எக்காரணத்தை கொண்டும் சீதா மட்டும் கண்ணை முழிச்சு வாயை திறந்து பேசிடக்கூடாது. இப்ப நாம என்ன பண்றது?
கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க.
டாக்டர்,
மிஸ்டர் ரத்னம், உங்களோட வேண்டுதலும் உங்க மனைவி மேல வச்சிருந்த அன்பும் வீண் போகல. உங்க வைஃப் கண் முழிச்சிட்டாங்க. என்னாச்சு ரத்னம்? சந்தோஷத்துல அப்படியே வாயடிச்சு போயிட்டீங்களா?
நீ சொன்னதை கேட்டதும் எனக்கு தான் ஒரு நிமிஷம் மூச்சு நின்று போச்சு.
உங்க ஒய்ஃப் இப்போ ரொம்ப ஸ்டேபிளா இருக்காங்க. நீங்க உள்ள போய் அவங்கள பார்க்கலாம்.
இல்ல டாக்டர், அவ தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் அப்புறமா போய் அவளை பார்க்குறேன்.
அவங்க கண்ணு முழிச்ச இந்த நேரத்துல போய் பாருங்க. ஒருவேளை நீங்க போய் பார்க்கறதுனால அவங்களோட ஸ்ட்ரெஸ் கம்மியாகலாம் இல்லையா?
அவளை பார்த்தா எனக்கு தான் ஸ்ட்ரெஸ் இப்போ ஜாஸ்தி ஆகும்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை டாக்டர், நான் போய் பார்க்குறேன்.
ம், ஓகே.
என்னதான் சண்டை போட்டாலும் நீங்க என்ன அடிக்கும் போது நான் தவறி தூண்ல போய் இடிச்சு எனக்கு அடிபட்டப்போ நீங்க தான் என்ன ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க.
சார், பேஷண்ட் ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது சீதா கண்ணு முடிச்சிட்டாங்க, நீங்கள் போய் பாருங்கன்னு டாக்டர் சொன்னாங்க. அதான் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி கொடுக்கலாமேன்ட்டு வந்தேன்.
அவங்க இனிமே என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம கொடுக்க கூடாது. அவங்க கிட்ட பேசிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம சீக்கிரம் வெளியே போங்க.
சரிங்க.
பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம் இவளுக்கு ஆயுஸ் ரொம்ப கெட்டி போல இருக்க. ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு தடங்கள் வருதே.
என்னங்க? என்னங்க?
சீதா, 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 என்னாச்சு சீதா? என்னாச்சு சீதா? சீதா, என்ன இவ எல்லாத்தையும் மறந்துட்டாளா? ஒன்னும் தெரியாத மாதிரி இருக்காளே. சீதா, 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 என்னாச்சு சீதா? சீதா.
என்ன மிஸ்டர் ரத்னம், என்னாச்சு?
டாக்டர், சீதா ஏதோ என்கிட்ட சொல்றதுக்காக வந்தா டாக்டர். உடனே சொல்ல முடியாம அப்படியே சரிஞ்சிட்டாங்க டாக்டர். என்னன்னு கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
ம், ஆல்ரைட் மிஸ்டர் ரத்னம், இப்போ செக் பண்ண வரைக்கும் உங்க ஒய்ஃபோட பல்ஸ் முன்ன இருந்ததை விட ரொம்ப இப்போ பெட்டரா இருக்கு.